சோழவரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த கார்னுடையில் கார்னுடை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. சங்க தலைவர் பாலமுருகன் கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். செயலாளர் ரவிக்குமார் முன்னிலை வகித்தார். விழாவில் பங்கேற்ற நிர்வாகிகள் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழகத்திற்கு கொண்டு வந்த சிறப்பான திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தனர். இதனையடுத்து சங்க வளர்ச்சி பணிகள் குறித்தும் உறுப்பினர்கள் நலத்திட்டங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று சாதனை படைத்த மாணவர்களுக்கு விருதுகள் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சங்கத்தின் பொருளாளர் பாண்டியன் நன்றி கூறினார். விழாவில் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
Jasmine Murugadoss Nadar.
Yeah.